பாரு எப்படி அடிக்குது பாரு. போடி போடி. என்ன என்ன என்ன? ஏய் போடி.
போடியா?
போடி போ.
இதோ வரேன்.
ஆ என்னம்மா?
அத்தை இங்க பாருங்களேன், இந்த ரீல்ஸ் எப்படி பண்ணின்னு இருக்காங்க பாருங்களேன்.
நல்லா இருக்குதுமா.
ஆ
ஆ சூப்பராக இருக்குது. ஆ நீ கூட பாடுறா தங்கம், நல்லா இருக்கு பாரு, சூப்பராக இருக்குதுடா.
இது சாமி கும்பிடுறாங்க. இருங்க, இதை பாருங்க, நண்டு வச்சு சாமி கும்பிடுறாங்க. இருங்க,
ஆ ஆமாம் ஆமாம், நண்டு.
எடுத்துட்டு போறாங்க, அதை வச்சு சாமி கும்பிடுறாங்க.
ஆ எந்த ஊரில்?
தெரியல எந்த ஊருன்ட்டு.
ஹிந்தி போட்டுக்குது.
அது தொட்டியில வச்சு கும்பிடுறாங்க.
ஆமாம்.
நல்லா இருக்குல்ல?
ஆ இது இன்னும் நல்லா இல்லை தடி.
மாமியாரும் மருமகளும் ரீல்ஸ் பார்த்துனுக்குறீங்களா?
ஆமாப்பா,
ஆமாம், என்ன
பாரு, இவ்வளோ ஒற்றுமையாவா ரீல்ஸ் பார்க்குறீங்க?
ரொட்டி எல்லாம் அது மாதிரி சொல்கிறாங்க. நீ ஆமாம் அந்த தவால போட்டு சொல்கிற, இவங்கெல்லாம் நெருப்பில் போட்டு சொல்கிறாங்களே.
அது அவங்களுக்கு தெரியல, அந்த மாரி சுட்டு சாப்பிட்றாங்க.
இந்த பாரு, எங்கள் அப்பா கூட இப்படி தான் கேட்குறாருமா, நெருப்பில் போட்டு புஸ்ஸுன்னு ஏம்புதுன்னு.
ஆ
ஆ அது மாதிரி போட்டு கூடாமா எங்களுக்கு?
இப்படி போட்டு கொடுத்தாதான் அது சுத்தி போடுறாங்க. அங்க பாருங்க, குழந்தைக்கு அதெல்லாம் வச்சு எடுத்துன்னு போய் சுத்தி எடுத்துட்டு போய் ஜூஜுக்கு வைக்கிறாங்க.
ஜூஜுக்கு போறாங்க.
இந்த மாதிரியா சுத்தி போட்டு கொடுக்கணும் சொல்லுங்க, போட்டு தரேன். இந்த குழந்தை சாப்பிடலையாம், அதனால அந்த ரொட்டி அந்த மாதிரி வச்சு கடுகெல்லாம் வச்சு எடுத்துன்னு போய் சுத்தி போடுறாங்க.
இல்லைம்மா. ஆ
அந்த மாதிரி சுட்டு கொடுக்க சொல்றீங்களா?
ஓஹோ, சரி சரி.
சுட்டு கொடுங்க சொல்லுங்க, நாளைக்கே சுட்டு தரேன்.
நான் என்ன சாப்பிட்றது நினச்சேம்மா, அப்புறம் பார்த்தா இது மாதிரி நாய் போடுறாங்க.
அதுதான் ஃபுல்லா பார்த்துட்டு பேசணும், பார்க்காத பேசக்கூடாது.
சரி சரிம்மா சரிம்மா. வா. ஆ பண்ணணும் ஆயா பண்ணணும்.
பாருங்க எப்படி உங்க மாமியார், இது ஆயா இல்ல, இவங்க மாமியார் மருமகளை உட்கார வச்சுட்டு வேலை செஞ்சு இருக்குது.
ம் நான் கூட தான் உட்கார வச்சு செய்கிறேன்.
இருக்கிறாங்க, போயிட்டு வாங்க போங்க.
ஏன் போயாண்டி என்ன போன்ற?
ரீல்ஸ் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
ஆ சரி, நீ போ, நான் ரீல்ஸ் பார்க்குறேன். நீ போய் குடுத்துட்டு வா போ. நானும் என்
நீங்க கொடுங்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
அட குடுடி, நான் பாக்குறேன், நானும் என் பேத்திய பார்க்குறேன். இது ஏய் சரி குடு, பார்த்தது போதும், நான் பார்க்கட்டும். ஆமா போடுறிய டான்ஸு, நல்லா டான்ஸு தான் போடுறது, நல்லா தான் போடுறது. அதுக்கு நல்லா அழகாக இடுப்பு கிடுப்பு வளைச்சி கிழிச்சு ஆடணுமா? நான் இப்படி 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 இப்படின்றிய.
இவ அடிக்கிறப்பவே நீங்க இப்படி பண்றீங்க, உன்னா அவ அடிக்காது இருந்தா அவ்வளவுதான். நீங்க ஆடுங்களா அந்த மாதிரி?
நான் ஆடுறேன் என்ன பாடுறா, எப்படி பிடிக்கிறா, என்னடா இது?
குடுங்க.
இவ்வளோ நேரம் பார்த்து தானே இந்த நான் கடைக்கு போயிட்டு வந்துருக்கும் போது. என்ன
இப்பதானே ஒன்னா பேசியிருந்தீங்க, ஒன்னா தானே பார்த்துருந்தீங்க, திடீர்னு என்ன?
அதுக்கு தான் கடைக்கு போடி, நான் கடைக்கு போக மாட்டேன்றா. குடிக்கலாம் பேத்தி பா இது பண்ணு.
ஐயோ ஐயோ, இன்னமும் இருக்குது அது உள்ள.
எங்க கூட பார்க்கலாம்,
இருங்க இருங்க பாத்து. ஐயோ பாம்பு.
பார்த்துட்டு கொடுக்குற குறி.
ஏம்மா, இது இருக்குதுமா, ஷூ இருக்குதுமா. ஏய், என்னடி ரொம்ப வாரா பண்ணுகிற? போடி. ஏய், அப்படி குத்தண்ணா ஒண்ணு வேணாம் போ. பார்த்துட்டு புடிங்க. ஏன் பாப்பா பார்த்து தானே நானு, என்ன அப்படி புடிங்கிறிய நீ?
இப்போ உங்களுக்கு என்ன தெரியும்? இதுல என்ன கத்துக்க போறீங்க நீங்க பார்த்து?
என்னவோ பார்த்துன்னு இருந்தேன்.
ஏன் வேற வேற வேலை இல்ல?
பவுனால நைனா என்னவோ பார்த்துன்னு இருந்தேன்.
டிவி போட்டா நாடகம் வச்சுன்னுன்றீங்க, 6 மணி ஆகக்கூடாதுன்றீ. செல்லு எதனா ஒன்று பார்த்துருந்தா அதையும் குடு குடுன்னு கேட்டுனுக்குறீங்க. வேலை வேலை வெட்டி இல்லையா?
இப்படி குடு. சும்மாக்கிறவள இதை பாரு அத்தைன்னு காமிச்சிட்டு கடைக்கு போன்ற, அதை எடுன்ற, டிவி வெய்ய டிவி வெய்யின்ற, பத்தாத்துக்கு உன் பொண்ணை விட்டு வேற அடிக்கிற காமிச்ச. சரி பார்க்கணும்ல, ரீல்ஸ் பாரு அத்தைன்னு சொன்னேன். புடிங்கிற, நீயே புடிங்கிற, செல்ல கொடுக்க மாட்டேங்கிற. பத்தாத்துக்கு ஜானுன்னு இது அடிக்குது. பாரு எப்படி அடிக்குது பாரு. போடி போடி. என்ன என்ன என்ன? ஏய் போடி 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 போடினா நடி.
போடியா.
நீ போடி வெளியா, நீ போடி வெளியா.
நீ போடின்றா.
ஏய் நீ அவளை போடி, எது போடி போடி அங்க. ஏய் போடி, பா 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 வெளிய பா. நானும் பார்த்துருந்தல, நானும் பார்த்துருந்தேன். நீ போ வெளியா, நீ போ வெளியா. போடினா நான் ரீல்ஸ் பாப்படி. என்னடி? ஏய் ஏய் குடி, ஏய் குடி, ஏய் என்னடி என்னடி? குடி குடி, என்னடி?
ஐயோ, என்னத்துக்கு அடிச்சுக்கிறீங்கப்பா?
குடி குடி. ஏய் போடி, ஏய் போடினா என்னது? ஜெய் ஜெய் ஜெய். உங்க அம்மா அடிக்கூடாதாடி? கொண்டாடி அடி, அடி குத்தோடி. அடி அடிக்கிறா பாடி.
ஏன் இப்படி பண்றீங்க? ஏன் இப்படி பண்றீங்க?
ஏய் என்னடி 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 என்னடி?
ஏன் இப்படி பண்றீங்க?
போடி வெளியா, நீ அவளை போடி வெளியா. ஏய் இறங்கி போ, இறங்கி போங்க.
என்னத்துக்கு இப்ப நீங்க குழந்தை அழ வச்சிருக்கிறீங்க?
மாமியார் தான்.
என்ன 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 என்ன?
என்னத்துக்கு நீங்க குழந்தை அழ வச்சிருக்கிறீங்க?
வாங்க வெளியா,
நான் அம்மா அடிச்சிட்டா எப்படி அடிக்குவா?
வெளியே போங்க.
அப்படி அடிக்குவா?
இவளுக்கு தான் பார்க்கணுமா, இவளுக்கு தான் செய்யணுமா, நாடகம் பார்க்கணும், செல்லுலயே பார்க்கணும், இவளுக்கு தான் இது பண்ணிக்கணும். மூஞ்சா பாரு எப்படி இருக்குது.
என்னத்துக்கு இப்படி பண்றீங்க நீங்க? என்னத்துக்கு இப்படி பண்றீங்க?
என்ன போ போ போங்க.
என்னத்துக்கு இப்படி பண்றீங்க? என்னத்துக்கு இப்படி பண்றீங்க?
எப்ப பாரு நாடகம் பார்க்க விட மாட்டேன்றாளுங்க, எது பார்க்க விட செல்லுல காமிச்சாளுங்க, எத்தனை வந்து காமிச்சிட்டு அத்தை பாரு அத்தைன்னாலுங்க.
அம்மா, இப்பதானம்மா ரெண்டு பேரும் ஒண்ணா இருந்தீங்க, அதுக்குள்ள இப்படி அடிச்சுக்கிறீங்க?
அத்தை பாரு அத்தைன்னாலுங்க. இது என்னன்னா ஜானு மோனம் இது கட்ட கடை அடிக்குது, திட்டுது.
எல்லா வீட்லயும் அவங்கவுங்க மருமக இப்படி
ஏய்
ஏய்.
யாருமா?
போடி மூடிக்கின்னு போடி வெளியா.
சரி சரி, என்னம்மா என்ன? சரி சரி, நீ அழுவாத. சரி நீ அழுவாத. சரி நீ அழுவாத.
ஜானுன்னு அடிக்குது.
சரி சரி, நீ அழுவாத. நான் வச்சுக்கிறேன். அம்மா தான் நீ போனு.
தோ இப்படியே குத்தி விடுவேன் நான்.
எனக்கு வேணாம், அந்த போனே வேணாம், அந்த நான் இதுவும் வேணாம், ரீல்ஸும் வேணாம், அவளே பார்த்துக்கிட்டோம். போய் டீயா வெய்யன்றா, நாடகம் பார்க்கறேன்றா, பார்த்தா காமிச்சிட்டா. ஏதோ காமிக்கிறாங்களேன்னு பார்க்கறேன்ல, கொடுக்கணும்ல. ஆத்தாலும் அப்படி இருக்குது, பொண்ணு ஜானுன்னு இருக்குது, அது அது கொடுக்க மாட்டேங்குது. பார்த்து தானே உட்காந்துக்கிற, கேளாடா, இது மாதிரி உட்காந்துக்கிற மொக்கு சாம்பிராணி மாதிரி.
இப்போ நீங்க ரீல்ஸ் பார்க்கும்போது என்கிட்ட எதனா சொன்னீங்களா? நீங்களா தானே?
பார்த்து தானே உட்காந்துக்கிற, இன்னும் ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி உட்காந்துக்கிற.
இதே தான். இல்ல, நீங்க ரீல்ஸ் பார்க்கும்போது இந்த கமலா எங்க பாடுறான்னு என்கிட்ட கேட்டீங்களா?
ஆ. நான் கேட்டேன் என்னடா?
எங்க கேட்டீங்க?
ஆ, பாடுறா என்னான்ட்டு.
நீங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே பார்த்துருந்தீங்க, திடீர்னு அடிச்சுக்கிறீங்க, அப்புறம் ஒன்னாயிடுறீங்க.
ஆ, என்னது அடிச்சுக்கிறீங்க?
உங்க சண்டைங்கெல்லாம் நான் வந்து மாட்டீங்கன்னு அப்புறம் என்னதான் நீங்க மூணாவதா அடிச்சு தொட்டுறீங்க.
இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாதுடாப்பா. மருமக நான் யாரையும் பார்க்கலடாப்பா, இந்த மாதிரி மருமகளை இந்த மாதிரி பேத்தி பார்க்கலடாப்பா.
இல்ல, ஒரு ரீல்ஸ் பாக்கிறதுக்கு இவ்வளோ பேச்சு பேசினுக்கிறீங்களே. அவங்க அவங்க எப்படி எப்படியே இருக்கிறாங்க, இப்படியோ பேச்சா பேசுவீங்க?
என்ன பேசிட்டாங்க உன்னை?
ஆ, இதோ அதான் பேசினுக்கிறேன், உனக்கு தெரியல.
என்ன இது பண்ணிட்டாங்க?
ஆ சரி, துப்புமா துப்புமா துப்பு.
என் மேலே ஏன்டி தொடங்கிற? தொடைக்காத, என் மேலே தொடைக்காத போ. இப்போ இதுக்கு மட்டும் இருக்குதா? செல்லு கொடுக்கறதில்ல, இது ஜானடி கேக்குது. குடு, நான் தானே கொடுத்த பிஸ்கெட் எடுத்துன்னு வந்தேன், குடு.
நீ உக்காரு, நீ உக்காரு.
ஆ, எந்த பிஸ்கட் குடு, என் பிஸ்கட் குடு. போனா போதுன்னு விட்றேன். அவ்வளோ கட்டிமா பிடிச்சிக்கிறிய.
இந்தா உன் பிஸ்கட். ஐயோ குத்துட்டா.
எனக்கு எனக்கு வேணா போ.
அவ்வளோதான், நான் கொன்றுவாளா உன்னை. அம்மா, நீ என்கிட்ட வச்சுக்காதன்றா.
ம், என்ன அவ்வளோ பெரிய ரவுடியா நீ? ஆத்தாலும் நீயா குத்தண்ணா அப்படியே
என்கிட்ட வச்சுக்காதன்றா. மா வானான்றா, என்கிட்ட வச்சுக்காதன்றா.
போடி. இன்னொரு வாட்டி என்
நல்லா இருக்குது.
அது
நானா இங்க
இன்னொரு வாட்டி என்கிட்ட வந்து அத்தை இது பாரு, அத்தை அது பாரு, இது பாரு அத்தை, அது
எத்துக்கு
தெரியல, இங்க பாரு ஸ்ரீ,
பாரு அத்தைன்னு கேட்டாலாம் அப்புறம் அவ்வளோதான். நான் சும்மா கூட இருக்க மாட்டேன். என் பேச்சுக்கு வந்தாலாம்.
சூப்பரா இருக்குது இல்ல?
எப்படியானா போங்கப்பா, உங்க சண்டைங்கெல்லாம் நான் வரமாட்டேன்ப்பா.
அத்தை இங்க பாருங்களேன், இங்க பாருங்களேன், இது பாருங்களேன்.
என்னதுமா?
தெரியல, இங்க பாருங்களேன். இது எப்படி பண்றாங்க?
ஆமா, என்னது இது?
கார் கண்ணாடியே ஒஞ்சிச்சு பாருங்க, அது ஊத்துந்து
ஐயோ
என்னடா இது, இப்பதான் சண்டை போட்டுருந்தீங்க அதுக்குள்ள.
பாத்தீங்களா? அப்ப கார் கண்ணாடி ஒஞ்சிச்சு தெரியுதா?
அது என்னது அது இப்படி இப்படின்னு போகுது?
அது ஆஹா, அது கூலிங்கா இருக்குது என்னமோ ஜூஸு. அதை ஊத்துனோடனே கார் கண்ணாடி அங்க பாருங்க. இப்ப அதுல எவ்வளவு பவர் வந்துருது.
மா, இவ்வளவு நேரம் அவளை திட்டின்னு இருந்தா திடீர் அவகிட்டே ரீல்ஸ் பாத்துங்கிற.
இது அங்க பாருங்க,
என்னப்பா?
இவ்வளவு நேரம் அவளை திட்டின்னு இருந்தா ரீல்ஸ் பாத்துக்கிற.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்பளம் எப்படி பொரிக்கிறாங்க.
அட போடா, பேசாம நாங்கள் ஏதோ போய் போட்டுக்குவோம், சேர்ந்துக்குவோம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
அதெல்லாம் வந்து ஏதோ போட போற.
இங்க பாருங்க, அப்பளம் எப்படி பொரிக்கிறாங்க. இங்க பாருங்க,
மருமக மாமியாருன்னு அப்படிதான்டா இருக்கும்.
இங்க பாருங்க எப்படி பொரிக்கிறாங்க.
என்னம்மா அவ்வளோ பீஸா வருது?
ஆ, உங்க மூஞ்சி மாரி என் மூஞ்சி மூஞ்சி வரல.
அதுக்கு தான் நான் முதல்ல சொன்னேன்.
அப்பளம் செய்யறது எப்படின்ட்டு குக்கர்ல உப்பு சீரகம் இதெல்லாம் கொட்டிக்கிறாங்க.
அது என்ன உள்ள என்ன போட்டுக்கிறாங்க?
தண்ணி அரிசி போடுறாங்க.
எங்க காட்டுங்க, நான் பாக்குறேன்.
உப்பு சீரகம் தண்ணி எல்லாம் போட்டுக்கிறாங்க. போட்டு அரிசிலாம் போட்டுக்கிறாங்க.
ஏய் நானும் பாக்குறேன், காட்டுங்களேன்.
இந்த அரிசி போட்டு இந்த மாதிரி குழ குழன்னு ஆக்கினாங்க. பச்சை மிளகா அரைச்சி ஊற்றிக்கினாங்க.
நானும் பாக்குறேன், காட்டுங்க.
கொத்தமல்லி போட்டுக்கிறாங்க. ஏ கம்முன்னு இரு, லொட லொடன்னு. கொத்தமல்லி இது எல்லாத்தையும் போட்டுக்கிறாங்களா? இப்போ அதை அள்ளி கிண்ணத்துல ஊற்றிக்கிறாங்க.
அப்படி கொஞ்சம் போனை தானா, நானும் பார்ப்பேன்ல.
இந்த இப்போ அதை வந்து நல்லா கசக்குறாங்க.
கசக்குறாங்களா?
இந்த இப்போ பாருங்க, அதை ஊற்றிட்டு தட்டில் வச்சு இது பண்ணுறாங்க.
ஆஹா.
இதை என்ன பண்ணுவாங்க, அப்படியே வெயிலில்
அப்படியே வெயில வச்சுட்டு நான் நீயும் போய் உக்காந்துக்கிற வெயில.
தெரியுதா?
எங்க எனக்கு தெரியல தானே கேட்டுனுக்கிறேன்.
இப்போ அப்படியே காஞ்சிச்சுன்னா அப்பளம்.
என்னம்மா அது இவ்வளோ பெருசாக போடுறாங்க?
ஸோ அதை காஞ்ச உடனே பாருங்க எவ்வளோ சுருங்கிச்சாங்க பாருங்க. பாருங்க இந்த அக்கா பாருங்க, செம்மையா இருக்கும் பாருங்க. இது
எந்த அக்கா காட்டு?
டேய் போடா ஏந்தே. ஏம்மா நாங்கள் ஏதோ பார்த்துருக்குறோன்னா காட்டி காட்டுங்கிறோம்.
அப்படியா?
போடி போடி.
அப்ப என்ன மட்டும் அடிக்கலாமா?
அப்ப என்ன பண்ண இப்படி அடிக்கிறா பாடி? ஏய்.
சரி விடுங்க, அப்படியே அமைதியா இருங்க. ஏன் இப்படி பண்றீங்க? ஏன் இப்படி பண்றீங்க?